கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ம.தி.மு.க தலைமை அலுவலகத்தில் ம.தி.மு.க பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது,
கொஞ்சம் யோசிச்சிருந்தா நம்ம பிரைம் மினிஸ்டர் போகிற நேரம் இதை அறிவிக்க வேண்டாம்னு கூட நினச்சி ஏமாத்துக்காக ஒரு பத்து நாள் கழித்து கூட அறிவிக்கலாம். ஆனால் நம்ம அறிவித்தது அறிவிச்சது தான், என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு. ஆனால் இதை எதிர்த்து மத்திய அரசினுடைய இந்த முடிவுக்கு பலத்த கண்டனத்தை தெரிவிக்கவும், கோவையிலே மெட்ரோ திட்டத்தை உடனடியாக செயல்படுத்துவதற்கான தொடக்கத்தை ஏற்படுத்தவும் வலியுறுத்தி வருகிற இருபத்தி நாலாம் தேதி செஞ்சிலுவை சங்கத்துக்கு எதிரே இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தின் அவைத்தலைவர் அர்ஜுன்ராஜ் அவர்கள் தலைமையிலும் உயர்நிலை குழு உறுப்பினர் மோகன்குமார், மாவட்ட செயலாளர் செல்வராஜ் முன்னிலையிலும் இது எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை மத்திய அரசுடைய முடிவை எதிர்த்து அதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.